காலை வணக்கம். பொது விலக்கு, ஜென்ரல் எக்ஸெப்ஷன். இது என்னென்னா, இந்திய தண்டனை சட்டத்தில் அந்த செக்ஷனில் இருந்து ஆரம்பித்து நீங்கள் வந்து சில பொது விலக்குகளுக்கு குற்றங்கள் தண்டனைக்குரியது அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஜென்ரல் எக்ஸெப்ஷன் வந்து இரண்டு வகையாக பிரித்து கொள்ளப்பட வேண்டும். எப்படின்னா, ஆதாரமான அடிப்படையான பொது விலக்குகள், அதாவது எப்படின்னா ஆக்ட் ஆஃப் காட், ஆக்சிடெண்ட்டு, அப்புறம் வந்து 7 வயதுக்கு உட்பட்ட குழந்தை வந்து குற்றத்தில் ஈடுபடுது, இதெல்லாம் வந்து ஃபண்டமெண்டலாகவே குற்றங்களை வந்து வணையவே முடியாது. மற்றது வந்து தடுத்தாட்கொள், டிஃபென்சிவ் ஜென்ரல் எக்ஸெப்ஷன். அது வந்து எப்படின்னு கேட்டால் ப்ரைவேட் டிஃபென்ஸு, இன்வாலண்டரி, மற்றவர்களால் குடிக்கப்பட்டு செய்கிற காரியங்கள், மிரட்டி கட்டாயப்படுத்தி செய்யப்படுகிற குற்றங்கள், அல்பத்தனமான குற்றங்கள், இவைகளெல்லாம் ஜென்ரல் எக்ஸெப்ஷன், ரைட் ஆஃப் ப்ரைவேட் டிஃபென்ஸ் எல்லாம். அது வந்து பேர்டன் வந்து ஷிஃப்ட் டு அக்யூஸ்ட். இது இல்லாமல் இன்சானிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, இன்சானிட்டி வந்து அது பற்றி இதுக்கு எல்லாம் அதுக்கு இல்லாமல் ஒரு வழக்காக இருக்குது. இது வந்து இந்த வழக்கு வந்து மிக அருமையாக வாதிக்கப்பட்டு விளக்கப்பட்டிருக்கிறது. இது AIR 2025 Supreme Court 3291, AIR 2025 Supreme Court 3291, Dasharath Patra versus State of Chhattisgarh. இதில் என்னன்னா ப்ராப்ளம், இவர் வந்து சம்மிட்டியால் அடித்து ஒருத்தரை சாவடிச்சிடுறாரு. அவருக்கு வந்து கீழ்கோர்ட்டில் தண்டனை கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் அப்பீல் போகிறாங்க. கீழ்கோர்ட்டில் வந்து இவங்க வந்து அவர் மனநிலை சரியில்லாதவர்களும் சாட்சிகள் அப்பப்போ சொல்லியிருந்த போது கூட நீதிமன்றமோ அரசாங்கமோ அது அரசு தரப்புலையோ அவரை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தவில்லை. மாறாக அப்பீலில் வந்து அப்போ டிஃபென்ஸ் எடுக்கும்போது 84 ஐபிசியில் ஹைகோர்ட்டு வந்து 2018இல் நடந்த சம்பவத்துக்கு 2023இல் மெடிக்கல் ஒப்பீனியன் வாங்கி அவர் மனநிலை நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு தண்டனை உறுதி செய்கிறாங்க. அதை வந்து உச்ச நீதிமன்றம், இது வந்து AIR 2025 Supreme Court 3291, Dasharath Patra State of Chhattisgarh. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு தயாபாய் சங்கன்பாய் தாக்கூர், அது வந்து AIR 2023 9 SCC 713. அதில் மூன்று வகையான விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க செக்ஷன் 84 இன்சானிட்டி. முதல்ல வந்து அரசு தரப்பில் வந்து குற்றம் செய்தவர் குற்ற மனநிலையுடன் தான் அந்த குற்றத்தை செய்தார் என்பதை நிரூபிக்க வேண்டிய எல்லா ஆரம்பத்திலேருந்து வழக்கு முடிகிற வரைக்கும் செய்யணும் கடமைன்றாங்க. அப்படி அவங்க அதை நிரூபித்தாங்கன்னா எதிரி தரப்பில் வந்து அவர் வந்து அந்த தனக்கு மனநிலை சரியில்லை என்பதை ஏதாவது ஒரு ஆவணங்கள் மூலமாகவோ சாட்சிகள் மூலமாகவோ நிரூபிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம்.
அப்படி மூன்றாவது நிலையில் தான் என்ன சொல்கிறாங்கன்னா, அவரால் அப்படி சாட்சியத்தை கொடுக்க முடியல, அவரால் வந்து அந்த மனநிலை தன்னால் சரியில்லைன்றதை சொல்ல முடியலன்னாலும் இருக்கிற சாட்சியங்களை வச்சு கீழமை நீதிமன்றம் அவர் மனநிலையுடன் செய்தாரா மனநிலையற்ற நிலையில் செய்தாரான்னு அதை வந்து சாட்சியத்தை அணுகி அதை வந்து அலசி அதுக்கான முறையான தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்பினுடைய அந்த அந்த அவர் வந்து குற்ற மனநிலையில் செய்தார் என்று நிரூபிக்கக்கூடிய வேண்டிய கடமையை வந்து அவங்க வந்து விலக முடியாதுன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்து இந்த கேஸில் விடுதலை கொடுத்துருக்காங்க. பார்த்துக்க, மிக அருமையான தீர்ப்பு. இப்படிப்பட்ட வழக்குகளை வந்து நீங்கள் ஆழமாகவும் தெளிவாகவும் படித்து வச்சுக்கிட்டிங்கன்னா தான் பல விஷயங்கள் நீங்கள் வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காலை வணக்கம், நன்றி.